ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கி இப்போ கிட்டத்தட்ட நான்கு வருஷங்கள் ஆகப் போகுது. உலகமே ரெண்டா பிரிஞ்சு நிக்குது. ஒரு பக்கம் அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும், இன்னொரு பக்கம் ரஷ்யா. ஆனா இந்த ரெண்டுக்கும் நடுவுல இந்தியா எடுக்கிற முடிவு தான் இப்போ உலக அரசியல்ல மிகப்பெரிய விவாதமா மாறியிருக்கு. இந்தியா யாரு பக்கம்? இதுதான் இப்போ எல்லாரும் கேக்குற கேள்வி. ஆனா இந்தியா சொல்ற பதில் ரொம்ப சிம்பிள். நாங்க அமைதி பக்கம், எங்க நாட்டோட நலன் பக்கம். ஆனா இது உண்மையிலேயே ஒரு பாதுகாப்பான முடிவா, இல்ல இந்தியா ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் எடுக்குதா? இந்த வீடியோல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் தற்போதைய சூழல்ல இந்தியா எடுக்கிற இந்த ஸ்ட்ராட்டஜிக் கேம்பிள், அதாவது இந்த ராஜதந்திர ஆட்டம் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெளிவா பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் தொடக்கத்துல ஒரு முக்கியமான சம்பவம் நடந்தது. இந்தியாவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையில ஒரு பிரம்மாண்டமான வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தானது. இத மதர் ஆஃப் ஆல் டீல்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த ஒப்பந்தம் போடும்போதே ஐரோப்பிய நாடுகள் இந்தியாவுக்கு ஒரு கண்டிஷன் போட்டாங்க. நாங்க உங்க கூட இவ்வளவு பெரிய பிசினஸ் பண்றோம், நீங்க ஏன் ரஷ்யா மேல அழுத்தம் கொடுக்க கூடாது? இதுதான் அவங்க கேள்வி. ஆனா அதே நேரத்துல இந்தியா என்ன செஞ்சது தெரியுமா? ரஷ்யா கூட சேர்ந்து சுகோய் சூப்பர்சானிக் ரக போர் விமானங்களை இந்தியாவிலேயே தயாரிக்கிறதுக்கான பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் அமெரிக்கா, ஐரோப்பா, இன்னொரு பக்கம் ரஷ்யா. இந்த ரெண்டு படகுகளையும் ஒரே நேரத்துல இந்தியா எப்படி சமாளிக்குது? இதுதான் இன்னைக்கு உலக நாடுகளை ஆச்சரியப்பட வைக்குது. முதல்ல பொருளாதார ரீதியா பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல போர் ஆரம்பிச்சப்போ ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா வாங்குற கச்சா எண்ணெயோட அளவு ரொம்ப கம்மி. ஆனா இன்னைக்கு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டத்துல இந்தியாவோட மொத்த எண்ணெய் இறக்குமதியில முப்பத்தி அஞ்சு சதவீதத்துக்கும் மேல ரஷ்யா கிட்ட இருந்து தான் வருது. இது வெறும் பிசினஸ் மட்டும் கிடையாது, இது இந்தியாவோட நடுத்தர குடும்பங்களோட பாக்கெட்டையும் பாதிக்குது. ரஷ்யா தள்ளுபடி விலையில எண்ணெய் கொடுக்கறதுனால தான் உலகத்துல மத்த இடங்கள்ல பெட்ரோல் விலை ஏறினாலும் இந்தியாவால ஓரளவுக்கு விலைய கட்டுப்படுத்த முடியுது. ஆனா இங்கேதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அமெரிக்காவோட அதிபர் Trump மீண்டும் பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்தியாவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாரு. ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறதுக்காக இந்தியாவுக்கு வர்த்தக வரிகளை, அதாவது டாரிஃப்ஸ உயர்த்த வாய்ப்பு இருக்கிறதா செய்திகள் வருது. இப்போ நீங்க சொல்லுங்க, இந்தியா நம்ம நாட்டு லாபத்துக்காக ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குறது சரியா, இல்ல உலக அமைதிக்காக அதை தவிர்க்கணுமா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்தியாவோட இந்த முடிவை உக்ரைன் கடுமையா விமர்சிச்சிருக்கு. நாங்க அங்கே சாகுறோம், ஆனா நீங்க மலிவான விலையில எண்ணெய் வாங்கி ரஷ்யாவோட போர் செலவுக்கு உதவி பண்றீங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா இந்தியா என்ன சொல்லுதுன்னா, நாங்க போரை ஆதரிக்கல, ஆனா நூத்தி நாற்பது கோடி மக்களோட எரிசக்தி தேவையையும் எங்களால புறக்கணிக்க முடியாது. இது ஒரு மிகப்பெரிய தர்ம சங்கடமான சூழல்.
அடுத்து பாதுகாப்புத்துறை. இதான் இந்தியாவோட பலவீனம்னு சிலரும் பலம்னு சிலரும் சொல்றாங்க. இந்தியாவோட ராணுவ தளவாடங்கள்ல அறுபது சதவீதத்துக்கும் மேல ரஷ்ய தயாரிப்புகள் தான்.
எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மிசைல் சிஸ்டம்ல இருந்து இப்போ பேசப்படுற S J hundred commercial aircraft வரைக்கும் ரஷ்யா கூட நமக்கு ஒரு நீண்ட கால நட்பு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாசம் வெளியான தகவல் படி இந்தியாவோட ஹெச்ஏஎல் நிறுவனம் ரஷ்யா கூட சேர்ந்து பயணிகள் விமானங்களை இந்தியாவிலேயே தயாரிக்க ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இது எதை காட்டுதுன்னா, மேற்கத்திய நாடுகள் எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் ரஷ்யாவை முழுமையா கைவிட இந்தியா தயாராக இல்லைங்கிறது தான் உண்மை. இதனால தான் இதை ஒரு ஸ்ட்ராட்டஜிக் கேம்பிள்னு சொல்றோம். ஒரு பக்கம் அமெரிக்காவோட நவீன ஆயுதங்கள் வேணும், இன்னொரு பக்கம் ரஷ்யாவோட காலங்காலமான நட்பு வேணும். இந்த இடத்துல அமெரிக்காவோட நிலைப்பாடு ரொம்ப முக்கியம். அமெரிக்காவோட புது அரசாங்கம் இந்தியா மேல ஒரு அழுத்தத்தை உருவாக்கிட்டு வர்றாங்க. குறிப்பா ரஷ்யா கிட்ட இருந்து ஆயுதங்கள் வாங்குறதுக்காக இந்தியாவுக்கு விதிக்கப்பட்ட அந்த Countering America's Adversaries Through Sanctions Act CAATSA தடையில இருந்து விலக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனா இப்போ இருக்கிற அரசியல் சூழல்ல அந்த விலக்கு தொடருமாங்கிறது கேள்விக்குறிதான். சர்வதேச ஊடகங்கள் சொல்ற தகவல் படி இந்தியா இப்போ ஒரு கத்தி மேல நடக்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஆனா இந்தியா ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கு. யாரும் எங்களுக்கு எதை செய்யணும்னு சொல்ல முடியாது. இதுதான் இந்திய வெளியுறவுத்துறையோட ஸ்ட்ராங் மெசேஜ்.
இங்க ஒரு முக்கியமான பின்னணியை நாம புரிஞ்சுக்கணும். ஏன் இந்தியா ரஷ்யாவை விட மாட்டேங்குது? அதுக்கு காரணம் வெறும் எண்ணெய் மட்டும் இல்ல, சீனா. இந்தியாவுக்கு ஒருவேளை சீனா கூட எல்லை பிரச்சனை பெருசானா அப்போ ரஷ்யாவோட ஆதரவு இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியம். ஒருவேளை ரஷ்யா முழுமையா சீனா பக்கம் சாஞ்சிட்டா அது இந்தியாவுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தலா மாறும். அதனால தான் ரஷ்யாவை தனிமைப்படுத்தாம தன் பக்கம் வச்சிருக்க இந்தியா முயற்சி பண்ணுது. அதே நேரத்துல உக்ரைனுக்கு இந்தியா மருந்துகள், மருத்துவ உபகரணங்கள்னு மனிதாபிமான உதவிகளையும் செஞ்சுட்டு தான் இருக்கு. பிரதமர் மோடி பலமுறை உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி கூடவும் ரஷ்ய அதிபர் புதின் கூடவும் நேரடியா பேசிட்டு வராரு. உறுதியா தெரிஞ்சது என்னன்னா, இந்த நாலு வருஷ போர்ல எந்த பக்கமும் சாயாம நின்ன ஒரே பெரிய நாடு இந்தியா தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட இந்தியா ஒரு அமைதி தூதரா செயல்பட முயற்சிக்குது. ஐரோப்பிய நாடுகள் இப்போ இந்தியாவை ஒரு நடுநிலையாளரா பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால தான் நீங்க போய் புதின் கிட்ட பேசுங்க, போரை நிறுத்த சொல்லுங்க அப்படின்னு ஐரோப்பிய தலைவர்கள் இந்தியா கிட்ட கேக்குறாங்க. இது இந்தியாவுக்கு கிடைத்த ஒரு பெரிய ராஜதந்திர வெற்றி அப்படின்னு சில அரசியல் ஆய்வாளர்கள் கருதுறாங்க. ஆனா போர் நிக்காத வரைக்கும் இந்த வெற்றி ஒரு தற்காலிகமான விஷயம்தான்.
சில ஊடகங்கள் தெரிவிக்கிறபடி இந்தியாவுக்குள்ளேயே இது பற்றி ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்கு. ஒரு தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, நாம ஏன் இவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுக்கணும், அமெரிக்கா பக்கம் போயிட்டா நமக்கு பாதுகாப்பு இருக்குமே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இன்னொரு தரப்பினர், ரஷ்யா நமக்கு இக்கட்டான நேரத்துல கை கொடுத்த நாடு, அவங்கள விடுறது நம்ம சுயமரியாதையை விடுறதுக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க.
இதற்கிடையில் இந்தியாவோட ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமி, அதாவது சுயாதீனமான வெளியுறவு கொள்கை தான் இப்போ உலகத்துக்கே ஒரு பாடமா இருக்கு. யாரோட கட்டுப்பாட்டிலையும் இல்லாம தனக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யறது தான் இப்போதைய இந்தியாவோட பாணி. ஆனா இந்த போர்னால இந்தியாவோட பொருளாதாரம் எப்படி இருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் புள்ளி விவரங்கள் படி இந்தியாவோட வர்த்தக பற்றாக்குறை ரஷ்யா கூட ரொம்ப அதிகமா இருக்கு. நாம அவங்க கிட்ட இருந்து நிறைய எண்ணெய் வாங்குறோம், ஆனா நாம அவங்களுக்கு எதையும் அவ்வளவா ஏற்றுமதி பண்றது இல்ல. இதனால இந்தியாவோட பணம் ரஷ்யா கிட்ட தேங்கி கிடக்குது. அந்த பணத்தை எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியாம ரெண்டு நாடுகளும் இப்போ ரூபாய் மற்றும் ரூபிள் பணப்பரிமாற்றத்துல கவனம் செலுத்துறாங்க. இது ஒரு டெக்னிக்கல் சிக்கல். இது சரியாகலன்னா எதிர்காலத்துல வர்த்தகம் பாதிக்கப்படலாம்.
இப்போ நாம ஒரு காலக்கோட்டை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல போர் தொடங்குனப்போ இந்தியா தவிச்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜி டுவெண்ட்டி மாநாட்டுல ஒரு நடுநிலையான அறிக்கையை கொண்டு வந்து இந்தியா சாதிச்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எண்ணெய்க்காக அமெரிக்கா கிட்ட இருந்து விமர்சனங்களை வாங்கினாலும் அதை இந்தியா சமாளிச்சது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்தியா ஐரோப்பிய யூனியன் ஒப்பந்தம் மூலமா தன்னோட பொருளாதாரத்தை இந்தியா பலப்படுத்திக்கிட்டு இருக்கு. இந்த நான்கு வருஷங்கள்ல இந்தியாவோட மதிப்பு உலக அரங்கில் உயர்ந்திருக்கே தவிர குறையல. இதுக்கு முக்கியமான காரணம் இந்தியா எப்பவுமே யுத்தம் வேண்டாம், பேச்சுவார்த்தை தான் தீர்வு அப்படின்னு உறுதியா நின்னதுதான். இங்கே ஒரு முக்கியமான கேள்வி எழும்புது. உக்ரைன் இதையெல்லாம் எப்படி பாக்குது? உக்ரைன் இப்போ ரொம்ப மோசமான சூழல்ல இருக்கு. அவங்களோட பல நகரங்கள் அழிஞ்சு போச்சு. அவங்க இந்தியா கிட்ட இருந்து இன்னும் அதிகமான ஆதரவை எதிர்பார்க்கறாங்க. குறிப்பா ரஷ்யாவை ஒரு ஆக்கிரமிப்பாளர்னு இந்தியா சொல்லணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க. ஆனா இந்தியா இதுவரைக்கும் ஐக்கிய நாடுகள் சபையில ரஷ்யாவுக்கு எதிரா ஓட்டு போடாம விலகியே இருக்கு. இது உக்ரைனுக்கு வருத்தத்தை கொடுத்தாலும் இந்தியாவோட மனிதாபிமான உதவிகளை அவங்க ஏத்துக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் புதிய திட்டப்படி போருக்கப்புறம் உக்ரைனை மறுசீரமைப்பு செய்யறதுல இந்திய நிறுவனங்கள் பங்கேற்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. சரி, அடுத்ததா என்ன நடக்கும்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் இறுதிக்குள்ள ஒருவேளை ஒரு போர் நிறுத்தம் வருமா? சர்வதேச அளவில் இப்போ அதுக்கான முயற்சிகள் நடக்குது. பிரதமர் மோடி ஒரு குளோபல் லீடரா இந்த விஷயத்துல தலையிடணும்னு பல நாடுகள் விரும்புது. ஆனா ரஷ்யாவும் உக்ரைனும் தங்களோட பிடிவாதத்தை விடாம இருக்காங்க. இந்த சூழல்ல இந்தியா எடுக்கிற ஒவ்வொரு அடியும் ரொம்ப முக்கியமானது. ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் அது இந்தியாவோட சர்வதேச உறவுகளை பாதிக்கும். அதே சமயம் இந்த சிக்கலை இந்தியா வெற்றிகரமா கையாண்டா உலகத்தோட தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா இந்தியா மாறும். இப்போ பொதுமான சில சந்தேகங்கள் மற்றும் அதற்குரிய விளக்கங்களை பார்ப்போம். இந்தியா ஏன் ரஷ்யா மேல தடை விதிக்கல? இந்தியா எப்பவுமே ஒரு நாட்டுக்கு எதிரா இன்னொரு நாடு விதிக்கிற தடையை ஏத்துக்கிறது இல்ல. ஐக்கிய நாடுகள் சபை ஒரு தடையை விதிச்சா மட்டும்தான் இந்தியா அதை பின்பற்றும். அது மட்டுமில்லாம ரஷ்யா நம்மோட நீண்ட கால கூட்டாளி.
அமெரிக்கா இந்தியா மேல கோவமா இருக்கா? வெளியில பார்க்க அப்படி தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள அமெரிக்காவுக்கு இந்தியாவோட உதவி தேவை. ஆசியாவில சீனாவை எதிர்க்க இந்தியா ஒரு முக்கியமான பார்ட்னர். அதனால ரஷ்யா விஷயத்துல இந்தியா மேல சின்ன வருத்தம் இருந்தாலும் உறவை முறிச்சுக்க அமெரிக்கா விரும்பாது. இதனால பெட்ரோல் டீசல் விலை குறையுமா? ரஷ்யா கிட்ட இருந்து தள்ளுபடி விலையில எண்ணெய் வாங்குறதுனால தான் இந்தியாவால ஓரளவுக்கு விலையை மெயின்டைன் பண்ண முடியுது. ஒருவேளை இந்தியா ரஷ்யா கிட்ட வாங்குறத நிறுத்துனா சர்வதேச சந்தையில எண்ணெய் விலை இன்னும் அதிகமாகும். அது இந்தியாவுக்கு பெரிய பொருளாதார பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த போர் எப்ப முடியும்? இது யாராலையும் உறுதியா சொல்ல முடியாத கேள்வி. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டு நாடுகளுமே ரொம்ப சோர்வடைஞ்சிருக்கிறதா ஆய்வுகள் சொல்லுது. பேச்சுவார்த்தைக்கான கதவுகள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா திறக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த பேச்சுவார்த்தையில இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது.
முடிவா சொல்லணும்னா, இந்தியா எடுக்கிற இந்த நிலைப்பாடு ஒரு டபுள் எட்ஜ்டு ஸ்வாட், அதாவது இருமுனை கத்தி மாதிரி தான். இது ஒரு மிகப்பெரிய தந்திரோபாய முன்னெடுப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்தியா இந்த சவாலை ரொம்பவே மெச்சூர்டா கையாளுதுன்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் தன்னோட பொருளாதார வளர்ச்சியை பாதுகாக்கிறது, இன்னொரு பக்கம் நீண்டகால நண்பனை இழக்காம இருக்கிறது, அதே சமயம் உலக அமைதிக்காக குரல் கொடுக்கறது. இந்த மூணு விஷயத்தையும் பேலன்ஸ் பண்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனா இந்தியா இப்போ அதைத்தான் செஞ்சுட்டு இருக்கு. ஒருவேளை இந்த போர் ஒரு முடிவுக்கு வந்தா அந்த வெற்றியில இந்தியாவோட ராஜதந்திரத்துக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்தியா இந்த விஷயத்துல எடுத்திருக்கிற முடிவு ஒரு ராஜதந்திர வெற்றியா, இல்ல இது ஆபத்துல முடியுமா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.